அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களிடம் நேர்மையாக ஒன்றை சொல்கிறேன், அதை என் முழு மனதோடு விசுவாசிக்கிறேன். உங்கள் பிரச்சனை உள்ளபடியே உங்கள் பிரச்சனை அல்ல. அதை பற்றி நம் வாழ்வில் குறைந்தது ஒரு நிமிடமாவது யோசிப்போம். உங்களால் முடியுமா? உங்களிடம் ஒரு ஸ்பூன் நிறைய காய்கறிகளை தருகிறேன், அதை விழுங்கி விடாதீர்கள். இன்று நான் குணத்தை பற்றி போதிக்கப் போகிறேன். ஒரு சில பேருக்கு குணத்தில் மாறுதல் தேவை என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே தேவியனிடம் கேட்டார், இன்று என்ன போதிக்கப் போகிறாய் என்று. நான் சொன்னேன், குறிப்பாக குணத்தை பற்றி போதிக்கப் போகிறேன் என்று. என் வீட்டில் ஒரு கண்ணாடி உள்ளது. அது அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகிய கண்ணாடி. உள்ளதை உள்ளபடியே அது பிரதிபலிக்கும். சில நேரம் கோரமாக என்னை பிரதிபலிக்கும். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். சில நேரங்களில் அது எனக்கு தொந்தரவாக இருக்கும். இருந்தாலும் அதிலிருந்து நான் விடுபடுவேன். என்னை சரிப்படுத்திக் கொண்டு பிறகு வெளியே செல்வேன். ஒவ்வொரு முறையும் அது என்னை தொந்தரவு செய்யும். இருந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டேன். ஒரு கெட்ட குணம் அப்படித்தான் இருக்கும். அது விலக வேண்டும் விலக வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் அது உங்களை தொடர்ந்து தொந்தரவு படுத்தும். உங்கள் மகிழ்ச்சியில் என்ன குழப்பம் உள்ளதென்று உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சமாதானத்தை உணர மாட்டீர்கள். அது உங்களை மட்டும் தொந்தரவு படுத்தாது. அது உங்களோடு இருந்தால் மற்றவர்களையும் அது தொந்தரவுப்படுத்தும். அம்மாதிரியான நேரத்தில் நான் சிறிதளவு முயற்சி செய்வேன். சாய்வு நாற்காலியிலிருந்து எழுந்திருப்பேன், கண்ணாடி முன்பாக செல்வேன். என்னை நான் சரிப்படுத்தியதும் என் தொந்தரவு விலகிவிடும். அந்த அறையில் நான் இருக்கும்போது அது எனக்கு மிக ஆனந்தமாக இருக்கும். என் அறையில் ஹீட்டர் இருக்கும், ஏர் கண்டிஷனர் இருக்கும். என் அலுவலகத்திலும் அவை இரண்டும் இருக்கும். அதை தேவைக்கேற்றபடி மாற்றி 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 நான் பயன்படுத்துவேன். அது எனக்கு இதமாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து வரும் சத்தத்தோடு காற்று வெளியேறும். அதிலிருந்து வெளிப்படும் அந்த சத்தம் எனக்கு தொந்தரவாயிருக்கும். ஒரு வகையில் மாறுபட்ட சத்தத்தை கேட்பதை விட அதிகமான சத்தம் மேலானதாக இருக்கும். சில நேரங்களில் தேவைக்கு ஏற்றபடி நான் அதை பயன்படுத்துவேன். பிறகு அதிலிருந்து வரும் சத்தத்தை கட்டுப்படுத்த யாரையாவது வரவழைப்பேன். பிறகு அது சரியாகிவிடும். அதிலிருந்து ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்கள் குணத்தை ஓரளவு சரிப்படுத்தினால் எல்லாம் மெல்ல மெல்ல தானாக சரியாகிவிடும். அநேக தவறான குணங்கள் இந்த உலகில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றை நாம் பெறக்கூடும். எனவே அதை சரி செய்ய தினசரி அடிப்படையில் அதற்கான மாறுதல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதே உண்மை. அது மிகவும் சுலபமானது. உதாரணமாக அதிருப்தியை நாம் சரி செய்யலாம்.
ஆனால் உங்களுக்கு முணுமுணுப்பு இருந்தால், உங்கள் செயலில் திருப்தி இல்லாமல் இருந்தால், அச்சம் இருந்தால் அது மேலும் அதிகமாகும். எனவே உங்கள் குணத்தை சரிப்படுத்த உதவுகிறேன். உங்களுக்கு அச்ச உணர்வு இருந்தால் இரவில் உங்களுக்கு சரியான தூக்கம் இருக்காது. இருக்க வீடும் படுக்க வசதியும் இல்லாதவர்களை பற்றி நினையுங்கள். ஒரு போக்குவரத்து நெரிசலில் நீங்கள் இருந்தால் கவலைப்படாதீர்கள். இந்த உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் கார் ஓட்ட உரிமை இருக்கிறது. உங்கள் வேலையில் மோசமான நாள் இருந்தால் 3 மாதங்களாக வேலையில்லாதவரை நினையுங்கள். மற்றவர்களோடு உங்களுக்கு உள்ள உறவில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உறவுகளே இல்லாத நேசிக்கப்படாத ஒருவரை பற்றி நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒரு வாரத்தில் 4 நாட்கள் வேலை தருவதற்கு உங்கள் முதலாளி சம்மதிக்காவிட்டால் 3 வாரம் மட்டும் வேலை செய்யுங்கள். 7 நாட்களும் 12 மணி நேரமும் வேலை செய்து இந்த உலகில், இந்த நாட்டில் தன் குடும்ப உறுப்பினர்களை காப்பாற்றும் ஒரு பெண்ணை பற்றி நினைத்து பாருங்கள். உங்கள் கார் திடீரென்று பழுதடைந்து நிற்கலாம். அங்கிருந்து 1 மைல் தூரத்தில் மெக்கானிக் கடை இருந்தால் வசதி இல்லாமல் நாள்தோறும் மைல் கணக்கில் நடக்கும் மனிதர்களை நினையுங்கள். இந்த கூட்டத்திற்கு இன்று நீங்கள் வரும்போது 1 மைல் தூரம் தள்ளி உங்களுக்கு பார்க்கிங் பிளேஸ் கிடைத்து அதனால் நீங்கள் சிறிது நேரம் நடக்க நேர்ந்தால் உங்கள் குணத்தை சிறிது மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் தலையில் ஒரு வெள்ளை முடி இருப்பதை நீங்கள் கண்ணாடியில் பார்த்தால் கேன்சர் நோயால் முடி அனைத்து முதிர்ந்து 1-2 முடிக்காக இயங்கும் ஒருவரை பற்றி நினையுங்கள். எனவே எதிலும் அதிருப்தி கொள்ளாதீர்கள். இப்போது உங்களுக்குள்ள அழைப்பிற்காக நீங்கள் நன்றி சொல்லுங்கள். சில மக்களுக்கு நீண்ட காலம் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்காது. தங்கள் வாழ்விற்கான அழைப்பை அவர்கள் அறியவும் மாட்டார்கள். நீங்கள் மற்றவர்களின் வெறுப்புக்கு ஆளாகி இருந்தால், பிறரால் ஒதுக்கப்பட்டு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால் அது மேலும் மோசமாகலாம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதுதான் மனிதனின் வாழ்க்கை. குணங்களில் பலவிதங்கள் உள்ளன. நேரான குணம், மாறுபட்ட குணம் உள்ளன. திருப்தி, திருப்தி இல்லாமை, பணிவு, கர்வம், உதாசீனம், பொறுப்பு, பொறுப்பில்லாமை, நன்றி, நன்றி இல்லாமை, கருணை, மன்னிக்காமை, சுய சோகம், இப்படியாக அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். எனவே இயேசுவிடம் இருந்தது போல் நம்முடைய குணமும் இருக்க வேண்டும். நம் குணம் உள்பட எல்லாவற்றிலும் அவர் நமது எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். பிலிப்பியர் 2 சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த அதே மனோபாவமும் பணிவும் உங்களிலும் இருக்க கடவது. இரக்கத்திலும் மற்ற எல்லா குணங்களிலும் அவரே நமது எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இன்று உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். உங்கள் குணத்தை தினசரி அடிப்படையில் நீங்கள் சரி செய்தால் உங்கள் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல. உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்கள் பிரச்சனை தன்னால் வந்ததா அல்லது உங்கள் குணத்தினால் அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்ததா என்று சொல்லுங்கள்.
மீண்டும் கேட்கிறேன், உங்கள் குணம்தான் உங்களுடைய பிரச்சனையா? உங்கள் பிரச்சனை தன்னால் வந்ததா அல்லது உங்கள் குணத்தினால் அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்ததா? இந்த உலகில் உங்களுக்கு உள்ள அதே பிரச்சனையோடு அநேகம் பேர் இருக்கின்றார்கள். அதே சமயம் மகிழ்ச்சியோடும் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். சில மக்களுக்கு உங்களை விட மோசமான பிரச்சனை உள்ளது, இருந்தாலும் உங்களை விட அவர்கள் சந்தோஷமாக உள்ளார்கள். எனவே பிரச்சனை ஒரு காரணமல்ல, அதை எல்லோரும் பார்க்கும் விதத்தில்தான் அது ஒரு பிரச்சனையாகும். இன்றைய இந்த நற்செய்தி கடினமானதல்ல, அது ஒரு ஆழமான விஷயமும் அல்ல, அதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. எனவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களில் பலருக்கு மகிழ்ச்சி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனின் விருப்பப்படி உங்கள் குணத்தை நீங்கள் சரி செய்தால் உங்கள் வாழ்வில் நிகழ்வது உங்களுக்கு வியப்பாக இருக்கும். உங்கள் போக்கை மாற்றுங்கள், பிறகு உங்கள் வாழ்வு மாறும். உங்கள் குணம்தான் உங்கள் மனதை பாதிக்கும். எனவே எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானியுங்கள். உங்கள் குணம்தான் எதையும் பாதிக்கும், உங்களையும் பாதிக்கும், உங்களை சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அது உங்கள் தொடர்புகளையும் உங்களுடைய தோற்றத்தையும் பாதிக்கும். தவறான குணம் உள்ளவரை நீங்கள் அறிவதற்கு நீண்ட நேரம் ஆகாது. ஆகாய விமானத்தில் ஒரு கருவி உள்ளது. அதன் பெயர் குணத்தை காட்டுவது என்பதாகும். ஆகாய விமானத்தில் உயரத்தை காட்டும் கருவி இருப்பதாக நீங்கள் நினைக்கலாம். உள்ளபடி அது குணத்தை காட்டும் கருவியாகும். தொடுவானத்தில் விமானத்தின் நிலையை அது காட்டுகிறது. விமானம் உயரே செல்லும் போது அது நோஸ் ஆட்டிடியூட் என்று அழைக்கப்படும். ஏனென்றால் விமானத்தின் மூக்குப்பகுதி தொடுவானத்திற்கு மேலாக உள்ளது. விமானம் கீழே இறங்கும்போது அதை நோஸ் டவுன் ஆட்டிடியூட் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் விமானம் தொடுவானத்தின் கீழே அப்போது இருக்கும். தொடுவானம் சராசரியை பிரதிபலிப்பதாக நினைப்போம். எனவே நமக்கு உயர்வான குணம் இருந்தால் நமது வாழ்வு சராசரிக்கும் மேலானதாக இருக்கும். நம்மிடம் குறையுள்ள குணம் இருந்தால் நம்முடைய வாழ்வு சராசரிக்கும் கீழாக இருக்கும். என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேண்டும்? ஜாய்ஸ், தேவன் என்னை ஆசீர்வதிக்கும் நல்ல வாழ்வை தரவும் விரும்புகிறேன். தினமும் உங்கள் மனதையும் குணத்தையும் நீங்கள் புதுப்பிக்க விரும்புகிறீர்களா? தினமும் காலையில் நீங்கள் வேலைக்கு செல்லும் போது தேவனுக்காக சிறிது நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்கள். என் வாழ்வில் எந்த ஒரு விஷயத்தில் என் குணம் சரி செய்யப்பட வேண்டும் என்று அவரிடம் தயங்காமல் தைரியமாக கேளுங்கள். இன்று நீங்கள் எங்கே சென்றீர்கள் என்று யாராவது உங்களிடம் கேட்டால், என் குணத்தை சரி செய்வதில் மும்முரமாக இருந்தேன், அது எனக்கு எப்போதும் தேவை என்று சொல்லுங்கள். அநேகமாக காலை வேளைகளில் என் நிகழ்ச்சியை உங்களில் சிலர் பார்த்திருப்பீர்கள். அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் உங்கள் குணத்தை சரி செய்து இருப்பீர்கள்.
யார் விரும்பினாலும் அவர்களின் குணத்தை உடனே மாற்றிக்கொள்ளலாம். எபேசியர் 4:23. உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி, மீண்டும் சொல்கிறேன், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி. இப்போது நாம் இதற்கு முன்பான வசனம் 22 பார்ப்போம். அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு, அவைகள் எல்லாம் உங்கள் பழைய வாழ்க்கையில் இருந்தது. அவர் சொன்னார், பழைய மனிதனை களையுங்கள், பழைய வாழ்வை களையுங்கள், ஏற்கனவே நீங்கள் செயல்பட்ட விதமாக இனிமேலும் இருக்காதீர்கள் என்று. அடுத்த வசனம் 24 பார்ப்போம். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். வசனம் 22 சொல்கிறது, பழைய மனிதனைப் போல் இருக்காதீர்கள் என்று. வசனம் 24 சொல்கிறது, புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுங்கள் என்று. வசனம் 23 அந்த இரு வசனங்களுக்கும் ஒரு பாலமாக உள்ளது. பழைய மனிதனாக இல்லாமல் புதிய மனிதனாக இருங்கள் என்று அது கூறுகிறது. விரிவாக்கத்தில் வசனம் 23 பார்ப்போம். உங்கள் உள்ளத்திலே புதிய மனோபாவம் கொண்டவர்களாக இருங்கள், புதிய மனதோடு ஆவிக்குரிய குணத்தோடு இருங்கள். அதுதான் உங்கள் வாழ்வின் குணமாகும். அந்த குணம் உங்கள் வாழ்வில் வெற்றியை நிர்ணயிக்கும். பிறரை போல் உங்களுக்கு ஈவு இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்கள் பணியில் மற்றவரை போல் உங்களுக்கு ஈவு இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் கல்லூரிக்கு செல்ல வாய்ப்பில்லை, எனவே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காது என்று பிசாசு உங்களை நினைக்க வைப்பார். அவர்களைப் போல் நீ சுறுசுறுப்பானவன் இல்லை, உனக்கு பதவி உயர்வு கிடைக்காது என்று பிசாசு சொல்வான். ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் நிறுவனத்தில் உள்ளவர்களை விட உங்களுக்கு மேலான குணம் இருந்தால் மற்றவர்களுக்கு மேலாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நான் மகத்தான குணம் உள்ளவர்களோடு பணியாற்ற விரும்புவேன். அவர்கள் ஒரு உபகரண பெட்டியில் உள்ள மிகவும் கூர்மையான உபகரணம் போன்றவர்கள். சிலரிடம் அந்த ஆற்றல் மிகுதியாக இருக்கும். அவர்கள் எல்லாவற்றிலும் ஆதிக்கம் செலுத்துவார்கள். 25 விதமான காரியம் செய்வார்கள். ஆனால் அவர்களிடம் அளவுக்கு மீறிய கர்வம் இருக்கும். எல்லோரை விடவும் நான் மேன்மையானவன் என்று அவர்கள் சொல்வார்கள். உங்களிடம் நல்ல குணம் இருந்தால் பரிசுத்தாவி உங்களை மிகவும் உயர்த்துவார். அது உங்களுக்கு வியப்பாக இருக்கும். பணிவான குணம், நன்றியுள்ள குணம், நேரான குணம், பொறுப்புள்ள குணம் உள்ளவர்களோடு நான் என்றும் பணியாற்ற விரும்புவேன். குணம் பற்றிய ஒரு பட்டியல் நீங்கள் இடுங்கள். வாழ்க்கையில் நமக்கு உள்ள பொதுவான குணத்தை பற்றி நீங்கள் அறிய விரும்பினால் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது பின்வரும் பாடலை பாடுவீர்கள். இந்த உலகம் சொல்லட்டும், மழை துளிகள் என் தலை மீது விழட்டும், என் வழியில் நான் போகட்டும். ஓ, இது ஒரு அழகான காலை, இது ஒரு அழகான வேளை.
ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன். முந்தைய ஆண்டுகளில் தேவை நான் மணமுடிப்பதற்கு முன்பாக தேவன் உண்மையிலேயே எனக்குள் கிரியை செய்தார். அப்போது நான் கோபமான, தவறான குணமுள்ள ஒரு பெண்ணாக இருந்தேன். தேவ் ஒரு சந்தோஷமான நபராகவும் நேரான குணத்தோடும் இருந்தார். அவர் காலையில் எப்போதும் எழுந்தவுடன் பாட்டு பாடுவார். அந்த நேரத்தில் எனக்கு எரிச்சலாகி அவரை அமைதியாக இருக்கும்படி சொல்வேன். நீங்கள் அனைவரும் தினமும் காலையில் எழுந்தவுடன் பாட்டு பாடுவீர்களா? ஆனால் நான் தினமும் என் பிரச்சனை பற்றியும் எல்லோரும் எனக்கு என்ன செய்தார்கள் என்றும் நினைப்பேன். அவற்றில் இருந்து மீள்வதற்கு முயற்சிப்பேன். ஒரு வகையில் அது வேடிக்கையானது. ஆனால் அந்த துயர சம்பவம் உண்மையாகும். அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் நாம் பழைய பாட்டையே பாடுவதை கேட்டு தேவன் களைத்து விட்டார். சங்கீதத்தில் அநேக இடங்களில் அது பற்றி சொல்லப்பட்டுள்ளது. தேவனிடம் ஒரு புதிய பாடலை பாடுங்கள் என்று. உங்களுக்காக ஒரு புதிய பாடல் எழுதியுள்ளேன். <laughs> அந்த பாடலை பாடுவதை அறியுங்கள். என் வழியில் எது வந்தாலும் சரி, எனக்கு இது ஒரு நல்ல நாளாகும். எல்லாமே இன்று நடக்கும். என் சம்பளம் இன்று உயரும். <laughs> ஒன்று சொல்கிறேன், இனி ஆராதனை குழுக்கள் எனக்கு பின்னால் வருகின்றன. அதில் நான் தலைமை பாடகி. அதை கற்பனை செய்கிறீர்களா? இந்த உலகில் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்கள். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி வரலாம். நீங்கள் மகிழ்ச்சியை எப்படியாவது பெற முயற்சிக்கலாம், அல்லது அதற்கு உங்களை தயார்படுத்தலாம். உங்கள் திருமணத்தில் நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். உள்ளபடியே நாம் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்புகிறோம். உங்கள் வாழ்க்கையின் அடிப்படை விருப்பம் அப்படி இருக்க வேண்டும் என்றுதானே நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஆனால் அதை அடையும் முயற்சியில் நாம் ஏதாவது தவறு செய்யக்கூடும். அதுவே உண்மை. காணல் நீர் என்றால் என்ன? நீங்கள் ஒரு பாலைவனத்திற்கு சென்றால் உங்களுக்கு தாகம் எடுக்கும். அங்கு சூரியன் பிரகாசமாக இருக்கும். அது பாலைவனத்தில் பிரதிபலிக்கும். அப்போது அங்குள்ள ஒரு குட்டையில் நீர் இருப்பது போல உங்களுக்கு தோன்றும். பாலைவனம் பற்றிய திரைப்படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பாலைவனத்தில் செல்பவர்கள் தாகத்தால் தவிப்பார்கள். அங்கே ஒரு குட்டையில் தண்ணீர் இருப்பதாக நினைத்து மண்ணின் மீது படுப்பார்கள். ஆனால் அங்கு தண்ணீர் இருக்காது. என் வாழ்நாளில் பல வருடங்களாக காணல் நீரை நான் பின்தொடர்ந்துள்ளேன். நம்மிடம் அதிகமாக பணம் இருந்தால் மகிழ்ச்சி வரும் என்று நினைப்போம். ஆனால் நமக்கு மகிழ்ச்சி வராது. பணம் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி என்றுமே இருக்காது. பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அலுவலகத்தில் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. ஆனால் அங்கு வேலை செய்ததில் எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, சிறிது கூட இல்லை. அப்போது தேவ் சொன்னார், நீ ஏன் அந்த வேலையை விடக்கூடாது என்று. அப்போது என் வீட்டை விட்டு எப்போதாவது வெளியே செல்வதில் தான் எனக்கு மகிழ்ச்சி இருந்தது. அதுதான் உண்மை. புரிகிறதா? பிசாசு என்னை தனியாக விட்டால் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன். தேவ் மாறினால் நான் மகிழ்வேன்.
நான் கடைசியாக இந்த ஊழியத்திற்கு வந்தேன். தொடர்ந்து என் ஊழியம் வளர்ந்தது. அதில் எனக்கு மகிழ்ச்சி. நான் நேர்மையாக சொல்கிறேன், என் முழு இருதயத்தோடு சொல்கிறேன், உங்கள் பிரச்சனை உள்ளபடியே உங்கள் பிரச்சனை அல்ல. அதில் ஒரு சில நிமிடங்கள் நாம் இருந்திருப்போம், அப்படித்தானே? உங்களுக்கு ஒரு ஸ்பூன் நிறைய காய்கறிகள் வழங்குகிறேன், அதை விழுங்கி விடாதீர்கள். உங்கள் பிரச்சனை உள்ளபடியே உங்கள் பிரச்சனை அல்ல. உங்களிடம் நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், உங்கள் பிரச்சனை உங்கள் பிரச்சனை அல்ல. உங்கள் குணத்தின் காரணமாக உருவாகும் பிரச்சனையே உங்கள் பிரச்சனை. எதையும் சிந்தித்துவிட்டு நாம் செய்ய வேண்டும். அந்த சிந்திக்கும் ஆற்றல் நமக்கு இருந்தால் பலமுறை அதை பற்றி நாம் சிந்திப்போம். நமக்கு பிடிக்காதவை மீது நாம் கவனம் செலுத்த மாட்டோம். நமது பார்வையை சரியானபடி நாம் செலுத்தினால் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மை அணுகாது. சரியான அணுகுமுறை இருப்பதை பற்றி ஒரு சிறிய கதையை உங்களிடம் சொல்கிறேன். அன்புள்ள தாய் தந்தையே, நான் கல்லூரிக்கு சென்ற பிறகு இதை எழுதுகிறேன். என் மறதி குறைவுக்காக உங்களிடம் நான் வருத்தப்படுகிறேன். அதனால்தான் இதை எழுதுவது தாமதமானது. இதுவரை நடந்ததை பற்றி நான் விவரமாக எழுதுகிறேன். இதை படிப்பதற்கு முன் தயவு செய்து அமருங்கள். அமர்ந்து விட்டீர்களா? நீங்கள் அமராதவரை தயவு செய்து இதை படிக்காதீர்கள். நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இங்கு நான் வந்தவுடன் என் அறையில் ஒரு தீ விபத்து நிகழ்ந்தது. அப்போது ஜன்னலுக்கு வெளியே நான் குதித்த போது என் தலையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இப்போது நான் சுகமடைந்துள்ளேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சமயம் எனக்கு தலைவலி வருகிறது. நல்ல வேளையாக நான் தீ விபத்தில் சிக்கி கீழே குதித்ததை கேஸ் நிலையத்தில் இருந்த ஒரு உதவியாளர் பார்த்தார். அவர் ஓடி வந்து என்னை ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். என்னை அடிக்கடி வந்து பார்த்தார். நான் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்ததும் என் அறையில் ஏற்பட்ட சிதைவுகளின் காரணமாக தங்க இடமில்லாமல் தவித்தேன். அவர் தன் அறையில் வந்து தங்குமாறு என்னிடம் சொன்னார். நானும் அங்கு தங்கினேன். அது ஒரு சிறிய அறை என்றாலும் அழகான ஒரு அறை. அவர் ஒரு அழகான ஆண். நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம். விரைவில் நாங்கள் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளோம். திருமண தேதியை இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. ஆனால் அது என் கர்ப்பம் வெளியே தெரிவதற்கு முன்னால் இருக்கும். ஆம் தாய் தந்தையே, நான் ஒரு கர்ப்பிணி. நீங்கள் தாத்தா பாட்டியாக ஆவலோடு இருப்பதை நான் அறிவேன். நீங்கள் நிச்சயமாக என் குழந்தையை கொஞ்சுவீர்கள். என் சிறுவயதில் என் மீது நீங்கள் காட்டிய அன்பை என் குழந்தை மீதும் காட்டுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். எங்கள் திருமணம் தாமதமாவதற்கு காரணம் என் காதலனுக்கு ஒரு தொத்து வியாதி இருந்தது. அது எனக்கும் தொற்றிக் கொண்டு விட்டது. இருந்தாலும் அவரை வரவேற்று நமது குடும்பத்தில் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். அவருக்கு சரியான படிப்பில்லை, ஆனால் ஆசைகள் மட்டும் அதிகமாக உள்ளது. அவர் நமது ஜாதியிலிருந்தும் மதத்திலிருந்தும் வேறுபட்டவர். உங்கள் பொறுமையை பற்றி நான் அறிவேன். எனவே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். என் அன்பு பெற்றோர்களே, உங்களிடம் ஒன்றுவிடாமல் நடந்ததை சொல்லிவிட்டேன். ஒரு உண்மையை இப்போது சொல்கிறேன். என் அறையில் தீப்பிடிக்கவில்லை. என் தலையில் எந்த ஒரு எலும்பு முறிவும் ஏற்படவில்லை. நான் ஆஸ்பத்திரியில் சேரவில்லை. நான் கர்ப்பிணியும் இல்லை. எனக்கு தொற்று வியாதியும் இல்லை. உள்ளபடியே எனக்கு காதலனும் இல்லை. ஆனால் நான் ஹிஸ்டரியிலும் சயின்ஸிலும் ஃபெயில் ஆகிவிட்டேன். எனவே உங்களுக்கு ஒரு நல்ல அணுகுமுறை தேவை.
அப்போது அந்த பெற்றோர் என்ன நினைத்திருப்பார்கள்? கற்பனை செய்யுங்கள். ஓ, நன்றி தேவனே, ஏதோ பாவம், அவள் ஃபெயில் ஆகிவிட்டால் பரவாயில்லை. நன்றி தேவனே. ஒருவேளை அவள் பெற்றோரை அழைத்து நான் ஹிஸ்டரியிலும் சயின்ஸிலும் ஃபெயில் ஆகிவிட்டேன் என்று சொல்லியிருந்தால் அவர்கள் குழம்பி இருப்பார்கள், அவளை கண்டபடி திட்டி இருப்பார்கள், சுற்றி இருக்கும் உறவினர்கள் எல்லோரும் அவள் மீது வெறுப்படைந்திருப்பார்கள். எனவே இன்று நம்மை சுற்றி நிகழும் பிரச்சனைகளை முதலில் அறிய வேண்டும். அதன் பிறகு மற்றவர்களின் மனநிலைக்கு ஏற்ப நமது அணுகுமுறையை வகுத்து சாமர்த்தியமாக அதை வெளிப்படுத்த வேண்டும். அதை மீண்டும் சொல்கிறேன், உங்கள் பிரச்சனை உள்ளபடியே உங்கள் பிரச்சனை அல்ல. <laughs> உங்கள் குணம்தான் உங்கள் பிரச்சனைக்கு மூல காரணம். குணத்தின் மகத்தான ஒரு பிரதிபலிப்பு தான் உங்கள் பிரச்சனை. அதை நீங்கள் மாற்றலாம். ஆனால் அது மாறுவதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். உள்ளபடியே உங்கள் குணத்தை நீங்கள் மாற்றலாம். விக்டர் பிராங்கிள் ஜெர்மனியில் ஒரு சிறை முகாமில் இருந்தபோது சொன்னார், மனிதனின் கடைசி சுதந்திரம் யாரும் அவனிடமிருந்து பறித்து கொள்ள முடியாத ஒரு விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் குணத்தை அவன் தேர்வு செய்வதுதான். அவர் ஒரு கொடுமையான சிறை முகாமில் இருந்தபோது கூறியது இதுதான்: என்னிடம் உள்ள ஒரு விஷயத்தை யாராலும் பறிக்க முடியாது. என் உணவை நீங்கள் எடுக்கலாம், என் உடையை நீங்கள் எடுக்கலாம், என் படுக்கையை நீங்கள் எடுக்கலாம், என்னை நீங்கள் தனிமைப்படுத்தலாம், கடினமாக உழைக்க என்னை கட்டாயப்படுத்தலாம். ஆனால் என்னிடம் உள்ள ஒன்றை யாராலும் பறிக்க முடியாது. என்னிடம் நல்ல குணம் உள்ளது, அதை யாராலும் பறிக்க முடியாது. இன்று குணத்தை சரி செய்வது பற்றி நாம் அறியப் போகிறோம் என்று ஏற்கனவே சொன்னேன். எல்லோரும் மகிழ்ச்சியை தான் விரும்புகிறார்கள். ஆர்வத்தோடு கூட அது பற்றி பைபிள் பலமுறை சொல்லியிருக்கிறது. எல்லாமே நாம் செயல்படும் விதத்தில் தான் உள்ளது. மேலும் அது என்ன சொல்கிறது என்றால், வழக்குகள் மற்றும் சோதனைகள் வரும்போதும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று. யோவான் 16:33 இயேசு என்ன சொல்கிறார் என்றால், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். அது ஒரு சத்தியம். அடுத்தவர் சொன்னது, எப்போது மகிழ்ச்சியாயிருங்கள். நன்றி. மகிழ்ச்சியோடு இருப்போம். ஏன்? ஏனென்றால் நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உலகில் எல்லோருக்கும் பிரச்சனைகள் உண்டு. அந்த பிரச்சனைகள் பலவிதமாக இருக்கும். ஆனாலும் மகிழ்ச்சியோடு நாம் இருப்போம். அதனால் தான் இயேசு சொன்னார், இந்த உலகை நான் மீட்பேன் என்று.
நமது பிரச்சனைகள் பற்றி கவலைப்படுவதை முதலில் நாம் நிறுத்த வேண்டும். தேவன் நம் வாழ்வில் இருப்பதால் மகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். ஒருமுறை ஒருவர் என்னிடம் சொன்னார், அது பல நேரங்களில் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயமாகும், இனி நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அப்படி சொல்வதை நான் தவறாக நினைக்கிறேன். அது ஏனென்று தெரியுமா? அதை கேட்டு நான் களைத்து விட்டேன். மக்கள் அடிக்கடி அதை சொல்வதில் மனம் நொந்து விட்டேன். நாம் இனி தேவனை விசுவாசிக்க தேவையில்லை, நாம் ஏற்கனவே அவரை விசுவாசிக்கின்றோம். நம்மை நேசிக்கும் தேவனை நாம் விசுவாசிப்பது எவ்வளவு கௌரவமான ஒரு விஷயம். அவரிடம் எல்லா வல்லமையும் எல்லா ஞானமும் எல்லா புரிதலும் உள்ளது. அவர் எங்கும் எப்போதும் உள்ளார். ஒரு நொடி கூட நம்மை பார்ப்பதை அவர் நிறுத்தவே மாட்டார் என்பது மறுக்க முடியாத சத்தியமான உண்மை. நமக்கு பிரச்சனை உள்ளது, நம்மிடம் தேவன் உள்ளார். நாத்திகருக்கும் விசுவாசம் இல்லாதவருக்கும் பிரச்சனைகள் உண்டு. அவர்களுக்கு மேலும் மேலும் பல பிரச்சனைகள் வருவதுண்டு. ஆனால் அவைகள் எல்லாம் எப்போதும் தீராது. அவர்கள் வாழ்வு முழுவதும் காணல் நீரை தேடி அலைபவர்கள். பிறகு அதை பார்க்க முடியாமல் ஏமாற்றமடைவார்கள். நான் எவ்வளவு தேடினாலும் அது எனக்கு கிடைக்கப் போவதில்லை என்று சொல்வார்கள். யாக்கோபு 1, அதை பற்றி அறிந்து கொள்வது நமக்கு மிக நல்லது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் திருப்தியோடு இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு இப்போது திருப்தி வராவிட்டால் எப்போதும் அது வராது. ஜாய்ஸ், அதை நான் உணர்றேன் என்று சொல்வீர்கள். அதுதான் அவங்களோட பிரச்சனையே. நான் உணர்றேன், நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், உணர்றேன். நீங்கள் உணர்வது பற்றியோ நினைப்பது பற்றியோ என்று நான் பேசப்போவதில்லை. நீங்கள் அறிந்தவை பற்றியும் அறிந்தவர்களை பற்றியும் பேசப்போகிறேன். வார்த்தை என்ன சொல்கிறது? இன்னும் ஆழமாக நாம் உணர்வோம். தேவனுடன் நமக்கு ஆழமான தொடர்பு அவசியம். நம் விருப்பத்திற்கு மேலாக நாம் இருக்க வேண்டும். நமது இருதயங்களின் ஆழத்திலிருந்து எதையும் நாம் உணர வேண்டும். தேவன் விசுவாசமானவர். அவரது விசுவாசத்தை பல நேரங்களில் மீண்டும் மீண்டும் நான் பார்த்திருக்கிறேன் என்பதே உண்மை. வசனம் 2, யாக்கோபு 1:2, என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளை சந்திக்கும் போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உருவாக்கும் என்று முதலில் அறியுங்கள். நீங்கள் பிரச்சனையோடு இருக்கும்போது முழுமையான நிறைவான மகிழ்ச்சியோடு கூட இருங்கள் என்று சொல்லுகின்றார். கைத்தட்டல் ஏன் நின்னுடுச்சு? நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. நான் பொறுமையோடும் அடக்கத்தோடும் இருந்தபோது என்னிடம் ஏராளமான குறைகளை சொன்னார்கள். என் பொறுமை போய்விட்டது.
பிறரிடம் நாம் நல்லபடியாக இருக்க வேண்டும். நமக்கு அனுபவம் வரும் நேரங்களில் நமது வாழ்வு சற்று கடினமாக இருக்கும். ஆனாலும் எதிர்காலத்தில் நம்மை பயன்படுத்துவதற்கேற்றபடி தேவன் நம்மை தயார்படுத்துவார். உங்களுக்கு கடினமான நேரம் இருந்தால் இப்படி சொல்லுங்கள்: தேவனே, இதை நான் விரும்பவில்லை, இதை நான் நன்றாக உணரவில்லை, ஆனால் இதில் எனக்கு ஏற்படும் அனுபவத்தின் மூலம் என் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது உறுதி. எனக்கு சில நல்ல பலன்கள் விரைவில் வரக்கூடும். அதனால் நான் மிகவும் தேர்ச்சி அடைவேன். தொடக்கத்தில் எனக்கு இருந்த நிலை மேலும் நீடிக்காது. அப்போது உம்மை நான் நன்றாக அறிவேன். ஒரு விஷயத்தை நாம் எப்போதும் நினைக்க வேண்டும். நம்முடைய குணம்தான் நமது பிரச்சனைகளுக்கெல்லாம் உண்மையான காரணம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக நாம் இருப்பதால் பிரச்சனைகள் அதிகமாகிறது. நமது பிரச்சனைகளை தீர்ப்பவர் நமக்குள் வாழ்கிறார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.